துணிந்த காதல். இது ஒரு காதல் கதை. சரோ தோட்டத்தில் பூ பறித்து கொண்டிருந்தாள். அப்போது தினா அங்கு வந்தான். என்ன தினா இது, இந்த பக்கம் காத்தடிக்குது? சும்மா தான் சரோ, நீ பூ பறிக்கிறத பார்த்தேன், மனசில் ஒரு கவிதை வந்துச்சு, அதை அப்படியே உன்கிட்ட சொல்லிட்டு போக தான் வந்தேன். எங்க சொல்லு சொல்லு கேட்போம். ஒரு பூவே பூவை பறிக்கிறதே, அந்த பூவை பறிப்பதால் பூவின் விரலுக்கு வலிக்குமா, இல்லை பூவின் காம்புக்கு வலிக்குமா? எப்படி என் கவிதை சரோ? சகிக்கல போ என்று சிரித்தாள். தினா சரோவின் பக்கத்து வீட்டு பையன். இருவருக்கும் ஒரே வயது, ஒரே பள்ளி, ஒரே வகுப்பு. சிறு வயதிலிருந்தே இருவரும் சேர்ந்தே படிப்பார்கள், விளையாடுவார்கள். சரோ அம்மாதான் அவள் பெரியவளானதும் பசங்க கிட்டலாம் அதிகம் பழகாத என்று சொல்லி வைத்தாள். இவள் ஆனாலும் தினாவிடம் அதே போல்தான் பழகி வந்தாள். இந்த தினாவிற்குத்தான் என்னாயிற்றோ தெரியவில்லை. அப்பப்போ வந்து வலியறான். இப்போ கூட எதையோ கவிதைன்னு சொல்லிட்டு போகிறான் பாரேன், லூசு பையன் என்று மனதுக்குள் சிரித்து கொண்டாள். தினா, மணியாகுது, காலேஜுக்கு கிளம்பலையாடா என்று சத்தம் போட்டாள் தினாவின் அம்மா. தினா காதிலேயே வாங்காமல் சரோவோடு கொஞ்சி குழாவிக் கொண்டு இருந்தான் கனவில். டே தினா, ஏண்டா பகல் கனவு காண ஆரம்பிச்சிட்டியா? ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். வர வர உன் போக்கே சரியில்லடா. ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல்ல, வாயை மூடேம்மா என்று கத்தினான். இன்னைக்கு சாயந்தரம் சரோ வந்ததுமே நம்ம மனசில் உள்ளதை அவகிட்ட சொல்லிட வேண்டியதுதான் என முடிவெடுத்தான். ச்சே, இந்த சரோவும் ரொம்ப மோசம். சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்றா படிச்சுக்கிட்டு இப்போ அவங்க அம்மா சொன்னாங்கன்னு கேர்ள்ஸ் காலேஜில் போய் சேர்ந்துட்டா. ச்சே, அவளை பார்க்காம பேசாமல் ஒரு நாள் கூட என்னால் இருக்க முடியலையே என புலம்பினான். இன்னைக்கு 2ல் 1 முடிவு தெரியணும் எனக்கு என்றபடி சரோ வீட்டுக்கு சாயந்தரமாய் போனான். சரோ, என்ன தினா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், பதில் சொல்லுவியா? ம், கேளு தினா. உன்னை யாராச்சும் லவ் பண்ணுறாங்களா சரோ? சே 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 சே, காதல்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இல்லாமல் என் அம்மாவை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமே தினா. ம், அது வேற, ஏதாவது பசங்கன்னா பிடிக்காது. அதுவே நானாக இருந்தா என்ன சொல்கிற தினா? அதுவே நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னா அதிர்ச்சி அடைந்தாள் சரு. என்ன தினா, என் மனசில் இப்படி ஒரு நினைப்பே வந்ததில்லை தெரியுமா? உனக்கு எப்படி வந்தது? நான் உன்கிட்ட பழகின விதம் உனக்கு ஏதாவது தவறாக தெரிஞ்சுதா? சாரி தினா, இப்படி ஒரு நினைப்போட என்கிட்ட பேச வராத, பாய் என்றாள் சரு. சோகமாக திரும்பிச் சென்றான் தினா. ஒரு மாத காலமாக அவளிடம் பேச முயற்சி செய்கிறான். அவளோ தினா இருக்கும் இடத்திற்கே வருவதில்லை. ஒரு நாள் காலை தினாவின் வீடே பரபரப்பாக இருந்தது. வீட்டு வாசலில் ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. தினாவின் அம்மா ஓலமிட்டு அழுதாள். பாவி பையன் இப்படி செஞ்சுட்டானே, காதல் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு ஏன் தற்கொலைக்கு யாரும் காரணம் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு அவங்க அப்பாவோட தூக்க மாத்திரையை போட்டுக்கிட்டான். எத்தனை போட்டானோ பாவி பையன், ஐயோ பாவி என கதறினாள். சரோவுக்கு பக்கென்றது. என்னை இவ்வளவு சின்சியராக காதல் செய்கிறானா?
எனக்கு புரிய வைக்க வேண்டியது தானே. ஆண்டவனே, தினாவை காப்பாற்று என்று மனதுக்குள் கத்தினாள். 24 மணி நேரம் கடு வைத்தனர் டாக்டர்கள். யாரையும் பார்க்க விடவில்லை. மறுநாள் ஐசியூவிலிருந்து பொது வார்டுக்கு மாற்றினார்கள். சரோவும் அவள் அம்மாவும் பார்க்க வந்திருந்தனர். தினாவை விசாரித்துவிட்டு வெளியில் அமர்ந்திருந்த தினாவின் அம்மாவிடம் பேசிவிட்டு வருவதாக வெளியே வந்தாள் சரோவின் அம்மா. ரூமில் தினா, சரோ மட்டுமே இருந்தனர். டேய் தினா, ஏண்டா இப்படி செஞ்ச என கேட்கும்போதே அவன் மேல் சாய்ந்து அழத் தொடங்கினாள் சரோ. சாரிடி, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, வேற வழி தெரியலடி எனக்கு என தினாவும் அழ ஆரம்பித்தான். Dina, I love you. Saro, I love you Saro. இருவரும் காதலிக்க ஆரம்பித்து 6 மாதங்கள் ஆகிவிட்டன. தினாவும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டான். அம்மா வழி பழைய உறவுகள் அவனுக்கு பெண் கொடுக்க நான் நீ என போட்டி போட்டனர். தினாவின் அம்மாவிடம் ஒரு உறவு 100 பவுன் நகை, கார் எல்லாம் வரதட்சணையாக கொடுப்பதாக ஆசை காட்டினார். தினா அம்மாவும் தினாவிடம் பேசி பார்ப்பதாக சொல்லியிருந்தாள். அன்று மாலை சரோ தினாவிடம், உனக்கு வேற இடத்துல பெண் பார்த்து முடிக்க போறேன்னு உங்கள் அம்மா என் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, உண்மையா தினா என்றாள். என் அம்மாவும் அம்மாவும் 3 மாதத்துக்கு முந்தி கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு லேட்டாக வந்தாங்களே, ஞாபகம் இருக்கா தினா? ஞாபகம் இருக்காவா? அதை எப்படி மறப்பேன்? அவங்க வர்ற வரைக்கும் நான் தானே உனக்கு துணை என்று கண்ணடித்தான். வேணாம், சும்மா இருன்னு எவ்வளவு கெஞ்சின உன்னை. அதுக்கு என்னடி இப்போ? எனக்கு நாள் தள்ளி போயிடுச்சுடா. ஐயோ, என்னடி சொல்கிற? சரோ அழ ஆரம்பித்தாள். சரி சரி அழாத, என் அம்மா கிட்ட பேசுகிறேன், நீ அழாதடி, உன்னை கைவிடுவேன்னு நினைக்காத சரோ, நீ தான் என் உயிரே. எங்கள் கண்ணை தொடச்சிட்டு சிரி பார்ப்போம். சரோவும் நிம்மதியாக சிரித்தாள். சாயந்தரம் வந்தான் தினா. அம்மா கிட்ட சொன்னண்டி, இன்னும் 6 மாதம் கழிச்சு தான் எனக்கு திருமணம் யோகமே வருதான், அப்போ வந்து உன்னை பெண் கேட்குறதா சொன்னாங்க. அதுக்குள்ளே எனக்கு 8 மாதம் ஆயிருமே தினா. நான் ஒன்று சொன்னால் கேப்பியாடி? ம் சரி சொல்லு. இந்த குழந்தை வேண்டாம்டி நமக்கு, முறைப்படி கல்யாணம் செஞ்சு முறைப்படி குழந்தை பெற்றுக்குவோம். சரோவின் மனதை பேசி பேசியே மாற்றினான் தினா. சரிடா, எப்படி ஹாஸ்பிட்டல் போகிறது? யாராச்சும் தெரிஞ்சவங்க பார்த்துட்டா அவ்வளோதான். நீ காலேஜ் கிளம்பி போகிற மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடு, நான் டாக்டர்கிட்ட பேசி ரெடி பண்ணிடுறேன். பக்கத்து ஊர் தான், சாயந்தரம் நீ காலேஜ் முடிஞ்சு வர்ற மாதிரி வந்துடலாம், ஓகேவா? எனக்கு என்னமோ பயமாக இருக்குது தினா, ஆனால் வேற வழி தெரியலையே. நான் இருக்கேன்டி, நீ பயப்படாத, சரியா? ம். அன்றே போய் வேலையை முடித்துவிட்டு திரும்பினார்கள். எதற்கும் இருக்கட்டும் என்று சரோ ஹாஸ்பிட்டலில் எல்லாம் முடித்து கொடுத்த பில்லை வாங்கி பத்திரப்படுத்தினாள். கணவன் என்ற இடத்தில் அவன் தினா என்று போட்டிருந்த கையெழுத்தையும் செல்லில் படம் பிடித்து கொண்டாள். அவனுக்கு தெரியாமல் அவளை கொண்டு வந்து வீட்டில் விட்டுவிட்டு தான் வீட்டிற்கு வந்தான். டேய் நில்லுடா. என்னம்மா? போய் குளிச்சுட்டு வந்து எந்த செய்தியாக இருந்தாலும் சொல்லு. சரிம்மா. அவன் குளித்து உள்ளே வந்ததும், என்னடா தலை முழுகிட்டியா? ம் முழுகிட்டேம்மா. எல்லாத்துக்கும் சேர்த்து தானே? ஆமாம்மா.
அப்பாடி, இப்போவாவது புத்தி வந்ததே உனக்கு. 100 பவுன் எங்கே, வெறும் சரோ எங்கே? அவ இருக்கிற இடம் கூட தலை வச்சு படுக்காத. என்ன புரிஞ்சுதாடா? இன்னும் 3 நாளில் உனக்கு பெண் வீட்டிலேருந்து நிச்சயம் பண்ணிடுவோம். சரோ வீட்டில் அம்மாவிடம் வைரஸ் ஃபீவர் என்று சொல்லியிருந்தாள். 3 நாட்களாக எழவே இல்லை. 4ஆம் நாள் சரோ அம்மா இவளிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். இந்த தினா அம்மா நம்மக்கிட்ட எப்படி பழகுவா? நேற்று யாருக்குமே சொல்லாமல் பொண்ணு வீட்டில் நிச்சயம் நடந்துச்சாண்டி. யாருக்குமா? தினாவுக்கு தாண்டி. இடி விழுந்தது போல் இருந்தது சரோவுக்கு. அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா. எங்கடி போகிற? 3 நாளாக ஜுரம், இப்போ வெளியே போகிறேன்னு சொல்கிற? இருமா வந்துடுறேன். 5ஆம் நாள் காலை தினாவுக்கு போன் செய்தாள் சரோ. 5 கால்களுக்கு பிறகு எடுத்து அலோ என்றான் தினா. நீ ஒன்றும் சொல்ல வேணாம் தினா, எனக்கு எல்லாமே தெரியும். தடுமாறினான் தினா. இல்லை சரோ, சூழ்நிலை அப்படி. நான் எதுவும் கேட்க தயாராக இல்லை. நீ எழுதிய லவ் லெட்டர் எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடு. என்னடா இது, பழம் நழுவி தானா பாலில் விழுவுதே என்று மகிழ்ந்தவாறு, எங்கே வரணும் சரோ, எப்போ வரணும்? நீ ரெடியாரு, நானும் நீயும் ஆட்டோவில் போய் ஒரு காப்பி சாப்பிட்டுட்டு கடைசியாக நம்ம 2 பேரும் பேசிட்டு குட் பை சொல்லிப்போம். அறிவு கட்ட தினா கொஞ்சம் யோசித்திருக்கலாம். தடயங்களை அழிப்பதில் இருந்த புத்தி சரோ என்ன திட்டம் போடுகிறாள் என்பதில் இல்லை. எல்லாம் 100 பவுன் படுத்தும் பாடு. தினா, என்னை பார்க்க கடைசியாக வர ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டுட்டு வரியா? நானும் புடவை கட்டிட்டு வரேன். நம்ம கடைசி சந்திப்பு இல்லையா, நல்ல மாதிரி பார்த்து பேசிக்கும். இப்போவாவது யோசித்தால் என்ன? எல்லாம் 100 பவுன் 100 பவுன் அவனை படுத்தும் பாடு. சரிடி, உடனே வரேன். கொஞ்ச நேரத்தில் போன் செய்தாள் சரோ. தினா வரியா, ஆட்டோ வந்துருச்சு. செம்ம ஜாலியாக பேசிக்கொண்டே வந்தான் தினா. போகும் வழியிலேயாவது பாரேண்டா அறிவு கட்ட தினா, 100 பவுன் 100 பவுன். ஆட்டோ போய் நின்றதுமே மாலையை கையில் வரவேற்றனர். அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பார்த்தான் தினா. மகளிர் காவல் நிலையம். அவன் பேச்சு அங்கு எடுபடவில்லை. புதிதாக வந்த எஸ்ஐ 4 அறை விட்டு தாலி கட்டச் சொன்னார். வாயை மூடிக்கொண்டு கட்டினான். எல்லோருக்கும் இனிப்பு கொடுத்தபடியே எஸ்ஐ கூறினார், வயிற்றுல குழந்தையையும் கொடுத்துவிட்டு அதை களைச்சி விட்டுட்டியடா. அந்த பொண்ணு நீ எழுதின லவ் லெட்டர், ஹாஸ்பிட்டல் பில்லு, அப்பா ஸ்தானத்தில் நீ போட்ட கையெழுத்து, இது போதுமேடா உனக்கு எதிரா. இனிமேயாச்சும் அந்த பெண்ணோட ஒழுங்கா குடும்பம் நடத்துகிற வழியை பாரு என்று கூறி வந்த ஆட்டோவிலேயே ஏற்றிவிட்டார். ஏமாற்றிவிட்டால் வாயை மூடி அழுவதும் அந்த காலம், தவறு செய்தவனை மாட்டி விடுவது இந்த காலம். அப்படி பார்த்தால் சரோவும் ஒரு இறைவிதான்.